பல்துறை பயன்பாட்டின் காரணமாக ட்ரோன்கள் இயக்குவது தற்போது லாபம் தரும் தொழிலாக மாறி வருகிறது. மேலும் ட்ரோன் பயிற்சிகளின் மீதும் இளைஞர்களிடையே ஆர்வம் அதிகரித்து வருகிறது. மனிதர்களின் கண்களுக்கு எட்டாத உயரத்தில் இருந்தும் கூட காட்சிகளை துல்லியமாய் பிடித்து ஒளிப்பதிவு செய்ய பயன்படுத்தப்படுகிறது ட்ரோன்கள். ஆனால் இந்த ட்ரோன்கள் ஒளிப்பதிவு செய்வதற்கு மட்டுமல்லாமல் தேடுதல், மீட்பு கண்காணிப்பு, போக்குவரத்து கண்காணிப்பு, வானிலை கண்காணிப்பு, தீயணைப்பு, வேளாண்மை, விநியோக சேவைகள் போன்ற பல்வேறு பணிகளுக்கும் பயன்படுகிறது. காடுகளில் சிக்கி தவிப்போரையும் தீ விபத்து ஏற்படும் பகுதிகளிலும் மீட்பு படையினர் எளிதில் நுழைந்து பாதிக்கப்பட்டவர்களை அறிந்து கொள்வது அரிது. அதுவே ட்ரோன்களின் துணை இருந்தால் பாதிக்கப்பட்டவர்களின் இருப்பிடத்தை அறிந்து தேவையான உதவிகளை செய்ய முடியும். சினிமா, திருவிழாக்கள், திருமண நிகழ்ச்சிகள் இவற்றில்தான் ட்ரோன்களின் பயன்பாடு அதிகம் காணப்படுகிறது. ஆனால் வருங்காலத்தில் ட்ரோன்களுக்கான சந்தை மதிப்பே உச்சத்தை எட்ட உள்ளது. இந்திய அரசாங்கத்தால் டிஜிட்டல் ஸ்கை என்ற தளத்தின் மூலம் நாடு முழுவதும் 85க்கும் மேற்பட்ட ட்ரோன் ஆபரேட்டர் பயிற்சி நிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றன.
ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கருடா ஏரோஸ்பேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் one of the authorised flying school, அவங்களுக்கு சர்டிஃபிகேட் சொல்லி கொடுத்து பண்ணுவோம். இப்போ டூ வீலருக்கு நம்ம ஆர்டிஓக்கு போய் எடுப்போம். ட்ரோன்ஸ்க்கு அதே மாதிரி ஆர்பிடிஓன்னு சொல்லுவாங்க. ஆர்பிடிஓனா remote pilot training organisation. Across the country ஒரு 85+ ஆர்பிடிஓஸ் இருக்குது. ஸோ அந்த 85 ஆர்பிடிஓஸுமே டிஜிட்டல் ஸ்கைன்னு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது. அதில் போனீங்கனாலே எந்தெந்த ஊரில் என்ன ஆர்பிடிஓஸ் இருக்குது அந்த அட்ரஸ் நம்பர் உட்பட இருக்கும். அவங்க அவங்களுக்கு டேரெக்டாக கால் பண்ணி அவங்க போய் ஜாயின் பண்ணிக்கலாம்.
இதற்கான பயிற்சியை பெறும் மாணவர்கள் 10 முதல் 15 நாட்களுக்குள் முடித்து ட்ரோன்களை இயக்குவதற்கு அனுமதியையும் பெற்றுவிடுகின்றனர். இருசக்கர, நான்கு சக்கர வாகனங்களை இயக்குவதற்கு லைசன்ஸ் உள்ளது போலவே ட்ரோன்களை இயக்குவதற்கும் லைசன்ஸ் உள்ளது. தற்போதும் பல இடங்களில் முதலமைச்சர், பிரதமர் உள்ளிட்டோர் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளில் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்படுகிறது. காரணம், ட்ரோன்கள் மூலமாக ரகசியங்களை அறிந்து கொள்ளவும் ஏதேனும் அசம்பாவிதங்களை ஏற்படுத்தவும் வழிவகுக்கும். ஆகவே ட்ரோன்கள் இயக்க விரும்புவோர் அதற்கான லைசன்ஸை பெற்றே ஆக வேண்டும். இந்த ட்ரோன்களில் mini, micro, small, medium, large என 5 வகையான ட்ரோன்கள் உள்ளன.
பேசிக்காக இது ஒரு complete course minimum 7 to 10 days அவங்களுக்கு கற்றுக்கிற வரைக்கும் எங்கள் ஆர்பிடிஓவில் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். ஆன்லைன் செஷனில் தாண்டி அவங்களுக்கு ஃபிசிக்கலாக அவங்களுக்கு ப்ராக்டிக்கல்லேருந்து ஸ்டிமுலேட்டர் செக்ஷன்லேருந்து தென் அவங்களுக்கு ஆன் கிரவுண்டில் ஃபீல்ட் ப்ராக்டிஸ்லேருந்து சேம். இப்போ நம்ம டூ வீலர் எடுத்துன்னு போகிறோன்னா நம்ம ஆர்டிஓவில் 8 போட சொல்லுவாங்க. ட்ரோன்ஸ்லேயும் அதே மாதிரி அவங்க இன்ஃபினிட்டி போடணும். So clockwise circle, anti clockwise circle, infinity நிறைய மோட்ஸ் இருக்குது. ஒரு ஒரு மோட்ஸுமே அவங்க கற்றுக்கிட்டு அவங்க ஃபிசிக்கலாக அது பண்ணுற வரைக்கும் கரெக்டாக பர்ஃபார்ம் பண்ணுற வரைக்கும் நாங்கள் சொல்லிக் கொடுத்து அவங்களுக்கு ஒரு ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் வர வைப்போம். வர வச்சுட்டு லாஸ்ட்டாக will be giving them the certificate.
இந்த ட்ரோன்களின் பரிணாம வளர்ச்சி நாளுக்கு நாள் அதிகரித்து செல்லும் என்றாலும் வியப்பில்லை. ட்ரோன்கள் இயக்கத்தை பொறுத்தவரை கலிபோர்னியாவில் அமைந்துள்ள கிராண்ட் வியூ ஆராய்ச்சி வணிக ட்ரோன் சந்தையில் இருந்து 2021ஆம் ஆண்டு 2080 கோடி டாலரில் இருந்தது. அதுவே வரும் 2028ஆம் ஆண்டுக்குள் இது 50,140 கோடி டாலரை எட்டும் என கணித்துள்ளது. இந்த வகையில் இந்தியாவில் வரும் 2020ஆம் ஆண்டிற்குள் ட்ரோன் சந்தை மதிப்பில் 12,000 கோடியில் இருந்து 15,000 கோடி ரூபாய் வரை வர்த்தகத்தை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இந்திய அரசும் ட்ரோன் பயன்பாட்டை மேம்படுத்துவதற்கு பல்வேறு திட்டங்களையும் தொடங்கியுள்ளது.
இப்போ நீங்கள் அந்த ஸ்கேல் பார்த்தீங்கன்னா எவ்ரி குவார்ட்டர் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. ஏன்னா இந்தியாவில் ப்ரைம் மினிஸ்டரோட ஸ்கீம்னே பார்த்தீங்கன்னா உமன் செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ்க்கு மகளிர் குழுவுக்காக இப்போ ட்ரோன்ஸ் கொடுத்துட்டுருக்காங்க. நம்ம இப்போ யங்ஸ்டர்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். பட் கவர்மெண்ட் அதோட ஒரு ஸ்டெப்பு போயிட்டு மகளிர் குழுவுக்காக கொடுத்துட்டு அவங்கள பர்ஃபார்ம் பண்ண வைக்கிறாங்க.
தற்போதைக்கு வேண்டுமானால் ஒளிப்படம் எடுக்கும் வேலைகளை ட்ரோன்களை வைத்து தீர்த்து கொண்டாலும் வருங்காலத்தில் ட்ரோன்களின் தேவை அத்தியாவசியமாகும் என்பது ஐயமில்லை.